இப்போல்லாம் எனக்கு பார்த்தீங்கன்னா, இன்டோர் பிளான்ட்ஸ் மேலே ஒரு பைத்தியமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
Wow.
ரொம்ப அப்சஸ்டாக இருக்கேன் இன்டோர் பிளான்ட்ஸ் மேலே. ஸோ அது மாதிரி நான் ஆசைப்பட்டு வாங்கினது தான் இந்த மீஷோவில் அந்த 3 பிளான்ட்ஸும் சேர்த்து ஒரு 210க்கு வாங்கினேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இன்டோர் பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி ஆக்சிஜன் நம்மளுக்கு வந்து ரொம்ப சப்ளை பண்ணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் அதை தாண்டி எனக்கு அதோட க்ரீனிஷ் லுக்கு, எங்கே பார்த்தாலும் ஒரு க்ரீனிஷாக இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்பு, ஒரு ப்ளசன்ட் ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலேயே நான் இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் மேலே ரொம்பவே விருப்பமாக இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் ப்ரிஃபர் பண்ணி வாங்கின இந்த 3 இன்டோர் பிளான்ட்ஸையும் பிளான் பண்ணிடலாம் அப்படின்னு திங்க் பண்ணி ஃபுல்லாக இதுக்குரிய சாயிலும் நான் மீஷோலேயே ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க சாயில் என்ன தான் போட்டாலும் அது வந்து ரொம்ப ஹார்டனாக இருக்குது, அந்தளவுக்கு பிளான்ட்டு க்ரோ ஆகாது. அதனால் அந்த சாயிலும் உங்களுக்கு 10 kg available இருக்குது. அதை வாங்கி அப்படியே இந்த மாதிரி ஒரு பாட்டில் வச்சுட்டு இன்டோர் பிளான்ட்ஸில் வைக்கும்போது வீட்டுக்கு நல்ல ஒரு லுக்கும் இருக்கும், ப்ளசன்ட் ஃபீலும் இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். பாய்.